அனைத்து வகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களை டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் செயலியில் மிக எளிமையாக தேடுதல் வழிமுறையை பயன்படுத்தி எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உதாரணத்திற்கு இந்த வீடியோவில் போதைப்பொருள் பயன்பாடுகளை தடுத்தல் மற்றும் மின்சாதன விவரங்களை மிக எளிமையாக எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் ஆப் வந்திருக்கும். அந்த டெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்திருந்ததுன்னா அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரை விட்டு வெளியே வந்துடுங்க. நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய மொபைலில் டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் அப்படின்ட்டு எல்லோ கலரில் ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல பள்ளி மேலாண்மை குழு தலைவரோட பத்திலக்க மொபைல் நம்பர் அல்லது பள்ளியின் தலைமை ஆசிரியரின் பத்திலக்க மொபைல் நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல எஸ்எம்சி அட்டு மொபைல் நம்பரோட கடைசி நான்கு இலக்கமும் எஸ்எம்சியில் எஸ் மட்டும் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிட்டு உள்நுழைய அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் டாப்லேயே பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அல்லது பள்ளி தலைமை ஆசிரியரோட மொபைல் நம்பரும் உங்கள் ஸ்கூலோட யூடைஸ் கோடும் வந்திருக்கும். அதன் பிறகு பள்ளி மேலாண்மை குழு மேற்கொள்ள வேண்டிய பணிகள் அப்படின்ட்டு ரெண்டு ஐக்கன் வந்திருக்கும். புதிதாக ஒரு தீர்மானம் நாம் நிறைவேற்றுவதற்கு பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் அதில் நான்காவது ஆப்ஷன் மாதாந்திர பள்ளி மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் திட்டமிடல் மற்றும் மதிப்பாய்வு, செயல்படுத்துதல் அப்படின்னு ரெண்டு ஹெட்டிங் வந்திருக்கும். அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய திட்டமிடல் அண்ட் மதிப்பாய்வு அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தினுடைய பெயர்கள் உங்களுக்கு காண்பிக்கும். புதிதாக ஒரு திட்டமிடல் மேற்கொள்வதற்கு புதிய திட்டம் அப்படின்னு ரைட் கார்னரில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு நாலு ஹெட்டிங் வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய அனைத்து தலைப்புகளுடைய எண்ணிக்கையும் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி நைன் அப்படின்னு வந்திருக்கும். ஒரு திட்டமிடுதலை நாம் மிக எளிமையாக மேற்கொள்வதற்கு தேடுக அப்படிங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தியும் மிக எளிமையாக மேற்கொள்ளலாம். உதாரணத்திற்கு பள்ளிகளில் போதைப் பொருள் பயன்பாட்டினை தடுப்பதற்கு தேடுக அப்படிங்கிற இடத்துல நீங்கள் போதை அப்படின்னு தமிழில் டைப் பண்ணினாலே போதுமானது. நீங்கள் போதை அப்படின்னு டைப் பண்ணினதுமே அது சார்ந்து இந்த செயலில் இருக்கக்கூடிய தீர்மானத்தினுடைய பெயர்கள் உங்களுக்கு காண்பிக்கும். போதைப் பொருள் பயன்பாட்டை தடுத்தல், போதைப் பொருள் இல்லா பள்ளி சூழலை உறுதி செய்தல் அப்படின்னு ரெண்டு ஹெட்டிங் வந்திருக்கு. நீங்கள் எந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறீங்களோ அந்த தீர்மானத்தோட பெயர் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களது பள்ளியில் போதைப் பொருள் இல்லா பள்ளி சூழலை உறுதி செய்தல் அப்படின்பதற்காக அந்த ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிறேன்.
கிளிக் பண்ணினதும் எடுத்த உடனே நிதி தேவையா அப்படின்னு கேட்கும். அந்த இடத்துல இதற்கு நிதி தேவைப்படவில்லை என்னும் பட்சத்தில் அதை ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆஃப் பண்ணினதும் திட்டத்தின் காலம் அப்படின்னு வந்துட்டு தேவையான காலம் அப்படின்னு வந்திருக்கு. அதற்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் not selected அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கு. அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த திட்டத்திற்கான காலத்தை நாட்கள், வாரம், மாதம், வருடம் இது போல் எந்த வகையில் வேணாலும் நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம். நாங்கள் வாரக்கணக்கில் தேர்வு செய்வதால் வாரம் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கிறோம். அதன் பிறகு தேவையான காலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு வாரம் தேவைப்படுவதனால் நாங்கள் ஒரு வாரம் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறோம். அதன் பிறகு கடைசி நாள் அப்படின்னு கேட்குது. அதில் ப்ளீஸ் செலக்ட் டேட் அப்படிங்கிற பாக்ஸ் மேலே கிளிக் பண்ணிட்டு ஒரு வாரத்திற்கான காலக்கெடுவை நாங்கள் தேர்வு செஞ்சுக்கிறோம். தேர்வு செஞ்சுட்டு ஓகே கொடுத்துக்கிறோம். இது சார்ந்து மேலும் தகவல்கள் இருப்பின் கீழே குறிப்பிடவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எங்களது பள்ளியில் போதைப்பொருள் சார்ந்த பழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் போதைப்பொருள் பயன்பாட்டில் இல்லை அப்படின்னு ரிமார்க்ஸில் நாங்கள் எழுதிக்கிறோம். எங்களது பள்ளியில் மாணவர்களிடம் போதைப்பொருள் பழக்கம் இல்லாத காரணத்தினால் போதைப்பொருள் பழக்கம் இல்லை அப்படின்னு ஷார்ட் ஃபார்மில் டைப் பண்ணிக்கிட்டோம். அடுத்து இந்த கூட்டப்பொருளை முன்மொழிந்த உறுப்பினரோட பெயர் கேட்குது. அதற்கு தேர்ந்தெடுக்கப்படவில்லை அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு எங்களது பள்ளியில் உள்ள இருபது பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களில் எந்த உறுப்பினர் முன்மொழிந்தாரோ அவருடைய பெயரை செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கிறோம். ஓகே கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணினதும் நகர்வு உறுதி செய்தல் அப்படின்னு வந்துட்டு மீண்டும் ஒரு முறை திட்டமிட விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்குது. வேறு ஏதாவது ஒரு தீர்மானத்தை நீங்கள் திட்டமிடுவதாக இருந்தால் எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நோ கொடுத்ததும் உங்களுக்கு பொருள் அப்படின்னு வந்துட்டு போதைப் பொருள் இல்லா பள்ளி சூழலை உறுதி செய்தல் அப்படின்னு வந்துட்டு இந்த தீர்மானத்தினுடைய பெயர் வந்திருக்கு. திரும்பவும் நீங்கள் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தினுடைய பெயரை பார்ப்பதற்கு திட்டமிடல் அண்ட் மதிப்பாய்வு அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா நீங்கள் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தினுடைய பெயர் வந்திருக்கும். இது போல மிக எளிமையாக நாம் தேடுதல் வழிமுறையில் மிக எளிமையாக ஒவ்வொரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். இதே வழிமுறையில் மின்சாதனம் சார்ந்த தீர்மானத்தையும் நீங்கள் நிறைவேற்றம் செய்வதற்கு திரும்பவும் உங்களுடைய மொபைலில் ஹோம் ஸ்க்ரீன் வந்துட்டு மாதாந்திர பள்ளி மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு திட்டமிடல் அண்ட் மதிப்பாய்வு அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு புதிய திட்டம் அப்படிங்கிற எல்லோ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேடுக அப்படின்னு வந்திருக்கும். அந்த இடத்துல மின்சாதனம் சார்ந்த தீர்மானத்தினை நிறைவேற்றுவதற்கு மின் அப்படின்னு ஷார்ட் ஃபார்மில் டைப் பண்ணுங்கள். அது சார்ந்த அனைத்து தலைப்புகளும் உங்களுக்கு வந்திருக்கும். இதில் நீங்கள் எந்த தீர்மானத்தை நிறைவேற்றணுமோ அதனுடைய தலைப்பை செலக்ட் பண்ணிட்டு அது சார்ந்த விவரங்களை பதிவிட்டு அதே போல் முன்மொழிந்தவருடைய விவரத்தையும் குறிப்பிட்டு மிக எளிமையாக தீர்மானத்தினை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இது போல மிக எளிமையான முறையில் எந்த ஒரு தீர்மானத்தையும் அது சார்ந்த கீவேர்டினை பயன்படுத்தி மிக எளிமையாக அந்த தீர்மானத்தினை நாம் டிஎன்எஸ்இடி பேரண்ட் செயலியில் நிறைவேற்றிக் கொள்ளலாம். நன்றி.